வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தலையில் கை வைக்கும் அளவிற்கு தங்கத்தின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் வேளையில் வெள்ளியின் விலையானது யாரும் எதிர்பார்க்காத பயங்கர வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் 1000-லிருந்து 10,000 வரை வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வருகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் வெள்ளி விலை ஒரு கிராம் 245 காணப்பட்டது. 9 ரூபாய் என்கிற விலையேற்றத்துடன் நமக்கு 254ஆம். சவரன் 8 கிராம் 1960 காணப்பட்டது. 72 விலையேற்றத்துடன் 2032 ரூபாயாகும். இதே வேளையில் 10 கிராமின் விலை 2450 காணப்பட்டது. 90 விலையேற்றத்துடன் 2540ஆகும். 100 கிராம் 24,500 காணப்பட்டது. 900 விலையேற்றத்துடன் 25,400ஆம். ஒரு கிலோ 2,45,000 காணப்பட்டது. 9,000 என்கிற விலையேற்றத்துடன் 2,54,000 என்கிற உச்சபட்ச விலையில் காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24 கிராம் தங்கத்தின் விலையானது 13,968 காணப்பட்டது. 76 ரூபாய் விலையேற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சமாக 14,000 கடந்து 14,062ஆம். சவரன் விலை 1,11,888 காணப்பட்டது. 608 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,12,496 உள்ளது. 10 கிராம் 1,39,890 காணப்பட்டது. 760 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,40,620 உள்ளது. 100 கிராமின் விலை 13,98,600 ரூபாய் என்கிற விலையில் காணப்பட்டது. 7,600 ரூபாய் என்கிற கடும் ஏற்றத்துடன் 14,06,200 காணப்படுகிறது. சவரன் விலையை பொறுத்தவரை 1,16,000 17,000-த்திலிருந்து குறைந்தபட்சமாக நமக்கு 1,11,000 10,000 என்கிற விலை நிலவரத்தில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் உள்ள அதே சூழலில் 22 கிராம் தங்கத்தின் விலையும் வரலாறு காணாத உச்சத்திலே மீண்டும் காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். ஒரு கிராம் 12,820 காணப்பட்டது. 70 விலையேற்றத்துடன் 12,890ஆம். சவரன் 1,02,560 என்கிற உச்சத்தில் காணப்பட்டது. 560 ரூபாய் விலையேற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சமாக 1,03,120ஆம். 10 கிராம் 700 விலையேற்றத்துடன் 1,28,200 காணப்பட்டது. 1,28,900ஆம். 100 கிராம் 12,82,000 காணப்பட்டது. 7,000 என்கிற உச்சத்துடன் 12,89,000 காணப்படுகிறது. 8 கிராம் மேற்கொண்டு நமக்கு 1,04,000 4,500-லிருந்து குறைந்தபட்சமாக 1,03,000 வரை இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. அதே வேளையில் இந்தியாவில் கோல்டு ETF குறிப்பாக UPI மூலம் அதிகமாக தங்கத்தை வாங்கியுள்ளனர். 12 டன் தங்கத்தை UPI மூலமே இந்தியர்கள் வாங்கியுள்ளனர். இது நமக்கு கடந்த ஜனவரியிலிருந்து நவம்பர் வரை மாதத்திற்கான தரவுகளை நமக்கு வெளியிட்டுள்ளது உலக வங்கியானது. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் உயர்ந்து கொண்டே வருகிறது. மீண்டும் மீண்டும்.